ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன ஸ்வெப்ட் அண்டர்ன்ற ஒரு கிளவரான ஹாலிவுட் மர்டர் மிஸ்ட்ரி மூவியை தான் பார்க்க போறோம். நம்ம எத்தனையோ படத்துல கிரைம் நடக்கிறத பார்த்திருப்போம், கிரைம் சீனை பார்த்திருப்போம், ஏன் அங்க ஃபாரன்சிக் ஆளுங்க வந்து எவிடன்ஸ் எடுக்கிறத கூட பார்த்திருப்போம். ஆனா இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த கிரைம் சீனை கிளீன் பண்ணுவாங்கல்ல, அதை எத்தனை படத்துல அங்க பார்த்திருப்போம். ஏன்னா எதெல்லாம் எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சு, அடுத்து பெருக்கி கூட்டி சுத்தம் பண்ற வேலை தானே. இதை எதுக்கு ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டுன்னு எல்லாரும் அசால்ட்டா தான் நினைப்பாங்க. ஆனா இந்த படத்துல அப்படி ஒரு வேலை பார்க்குற பொண்ணால தாங்க போலீஸுக்கே தண்ணி காட்டுற ஒரு சீரியல் கொலைகளை சால்வ் பண்ண முடியுது. பேசிக்காவே இந்த பொண்ணோட ஏழாம் அறிவு ஒரு கிரைம் சீனுக்குள்ள நுழைஞ்சாலே அங்க இருக்க விஷயங்களை பார்த்து கிரைம் இப்படிதான் நடந்திருக்குன்றத ஓரளவு அந்த பொண்ணால யூகிக்க முடியும். இது பெரிய பவர்லாம் இல்ல, ஒரு உள்ளுணர்வு. சோ அந்த பொண்ணோட இந்த திறமையை யூஸ் பண்ணி கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி சால்வ் பண்ண முடியாம திணறிட்டு இருக்க ஒரு போலீஸ் டிடெக்டிவ் பொண்ணை கூட வச்சுக்கிட்டு சீரியல் கொலையை எப்படி சால்வ் பண்ணாரு, அதுல வச்சிருக்க கிளவரான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் என்னன்றது தான் படத்தோட கதை. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம புதுசா ஆரம்பிச்சிருக்க சீரிஸ் சேனலோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் பார்த்து பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப வாங்களேன், தொடர்கொலையின் பின்னணியில் இருக்கும் அந்த தொடர் நடுங்கி யாரு படத்துக்குள்ள போய் பார்த்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ராத்திரி நேரம் ரவிக்க ஓரம்ன்ற மாதிரி ஒரு கிளைமேட். அந்த டைமிங்ல ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ல இருக்க பிளாட் ஒண்ணுல வேணா என்னை விட்டுருன்னு யாரோ ஒருத்தவர் கத்துறாரு. அப்போ டபுக்குன்னு ஒரு சவுண்டும் கூடவே துப்பாக்கி ஃபயர் ஆகிற வெளிச்சமும் தெரிய இங்க சீனை கட் பண்ணிட்டு மறுநாள் காலையிலேக்கு வந்தா கிரைம் சீனெல்லாம் கிளீன் பண்ற ஒரு பொண்ணை காட்ட அவ தாங்க படத்தோட ஹீரோயின். ஹீரோயினோட வேலையில அவளுக்கு ஹெல்ப் பண்ண இன்னைக்கு புதுசா ஒரு அசிஸ்டன்ட் வந்திருக்கான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிரைம் சீனுக்கு போறாங்க. நேத்து துப்பாக்கி எல்லாம் ஃபயர் ஆகிற மாதிரி நம்ம பார்த்தோம்ல, அதே கிரைம் சீன் தான் இது. ஃபாரன்சிக் ஆளுங்க எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. இவங்க உள்ள போய் கிளீனிங்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். அப்படி ஹீரோயின் உள்ள போனதுமே கிரைம் சீன்ல அங்கங்க சிதறி கிடக்கிற ரத்தங்களை வச்சு செத்த விக்டிம கில்லர் இங்க தான் வச்சு அடிச்சிருப்பான், அங்கதான் வச்சு துப்பாக்கியால ஷூட் பண்ணிருப்பான்னு என்னமோ லைவா நடக்கிற ஒன்ன பாக்குற மாதிரி இவளே கணிச்சு அதோட விஷுவல்ஸை பாக்குறா. அதே டைம் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ற ரெண்டு டிடெக்டிவ்ஸும் கிரைம் சீன்ல தான் இருக்காங்க. அதுல ஒரு ஆள் ஹீரோ, இன்னொரு ஆள் ஹீரோவோட பார்ட்னர். பார்ட்னர் சரியான சிடுமுஞ்சா இருப்பான் போல. ஹீரோயினை பார்த்ததுமே இன்னும் எங்க வேலையே இங்க முடியல, அதுக்குள்ள மாப்போட நீ வந்துட்டியா, போமா சொல்லும் போது வாமா அப்படின்னு ஹீரோயினை திட்டி வெளியே அனுப்ப ஹீரோயின் கூடவே புதுசா அசிஸ்டன்ட்னு ஒருத்தன் வந்தான் பாத்தீங்களா. வேலைக்கு வரும்போதே ஹீரோயின் சொன்னான், தம்பி நீ புதுசுரா, அதிகமா சாப்பிடாத, அங்க போனா கொமட்டிட்டு வரும்னு. கேட்டானா, அதெல்லாம் நாங்க புறாவுக்கே பெல் அடிப்போம், எங்களுக்கு இது சப்ப மேட்ரு சால்ட் வாட்டரு அப்படின்னு திமிரு மேல பேசியிருப்பான். நல்லா சாணி முழுவன காணிக்கல் மாதிரி இருந்துகிட்டு இவனுக்கு பேச்சுக்கேத்த வீச்சே இல்லை. சாலா ஒரு பொண்ணு பிளட்டை பார்த்துட்டு கின்னு நிக்குது. தம்மா தொண்டு ரத்தத்தை பார்த்தவன் குபுக்குன்னு வாந்தி எடுத்துட்டு இந்த வேலையே எனக்கு வேணாம் போடி லேடின்னு ஒரே ஓட்டமா ஓடிடுறான். அடுத்து வெளியே வந்த ஹீரோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பார்ட்னர் ஹீரோயினை திட்டி அனுப்புனான்ல, அதுக்காக ஹீரோயின் கிட்ட சாரி சொல்லும் போது பரவாயில்ல விடுங்க, அவருக்கு அவர் பிரச்சனை, கேஸை சால்வ் பண்ணணும், துப்பாக்கியால வேற ஷூட் பண்ணிருக்காங்க போல, அப்ப கொஞ்சம் கஷ்டம் தான் ஹீரோயின் கேஷுவலா சொன்னா, அது எப்படிமா விக்டிமா துப்பாக்கியால தான் ஷூட் பண்ணாங்கன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னு ஹீரோவுக்கு ஷாக்கு. எத்தனை கிரைம் சீனை பார்த்திருப்போம், இது கூட தெரியலனா எப்படிங்க.
அதான் கிரைம் சீன்ல இருக்க பிளட்ஸை பார்த்தாலே தெரியுதே, கண்டிப்பா கில்லர் விக்டிமை முட்டி போட வச்சு வாய்க்குள்ள துப்பாக்கியை விட்டு ஷூட் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். அது அவங்க கண்ணாடியில மூளெல்லாம் முட்டை பொடி மாஸ் மாதிரி செதறி கிடக்குதே, அதுலயே தெரியலையான்னு ஹீரோயின் சொல்ல சொல்ல ஹீரோ இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. பரவாயில்லையேங்க, முப்பது செகண்ட் தான் உள்ள இருந்திருப்பீங்க, அதுக்கே எப்படியா? எனக்கும் உங்களை மாதிரி திறமை இருந்தா இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மர்டர் கேஸ், சால்வ் பண்ணி டிபார்ட்மெண்ட்ல பேர் வாங்கிப்பேன் அப்படின்னு ஹீரோவும் ஜாலியா பேச இப்படியே ஹீரோ பார்ட்னர் ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் கிளீனிங் வேலையை பாக்குறா. இப்ப செத்தார் இல்லையா விக்டிம், அவர் ஒரு பெரிய பிசினஸ் மேன், மேயர் வரைக்கும் பழக்கம். சோ ஹீரோயின் கிளீனிங்கை முடிச்சதும் எப்படி கச்சா முச்சான்னு காவா மாதிரி இருந்த இடம் கோவில் சன்னிதானம் மாதிரி அவ்வளோ அழகா நீட்டா ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் போக பார்ட்னரும் சாதாரண ஆள் இல்ல, சொம்புகள்லாம் சொம்பு சோழர் தேசத்து சொம்பா இருப்பான் போல. நேக்கானி விக்டிமோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஆளுங்களெல்லாம் போய் விசாரி அப்படின்னு ஹீரோவை தனியா அனுப்பிட்டு கேஸ் பத்தின தகவலை கேப்டன் கிட்ட இவன் மட்டும் தனியா சொல்லி பேர் வாங்கிக்கிறான். அப்போன்னு பார்த்து ஹீரோ வந்து அவனை கேவலமான ஒரு லுக்கு விட மொத்தத்துல கேஸ் டீடைல் என்னன்னு பார்த்தா செத்த விக்டிம் ஒரு பெரிய பிசினஸ் மேன் நான் சொல்லிட்டேன்ல. அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறப்போ நேத்து நைட் அவரோட வீட்டுல ஒரு கிளாசிக்கல் மியூசிக்கோட சவுண்டு காது கிழியிற அளவுக்கு ரொம்ப அதிகமா கேட்டிருக்கு. பக்கத்து வீட்டு ஆளுங்க அவர் வீட்டு கதவை தட்டி கம்ப்ளைண்ட்லாம் கூட பண்ண வந்திருக்காங்க. கதவை தட்டியும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருந்த அந்த சவுண்டு ஒரு கட்டத்துல நின்னுட்டதா பக்கத்து வீட்டு ஆளுங்க சொல்ல, அடுத்து விக்டிமோட உடம்புல ஏற்பட்டிருக்க காயங்கள்ல விக்டிமோட ரைட் சைடு கால்ல ஷார்ப்பா எதையோ ஒண்ணு வச்சு குத்திருக்காங்க. சோ பாதத்துல ஒரு ஓட்டை இருக்கு. இதை தாண்டி கில்லர் விக்டிமோட வாய்க்குள்ளேயே துப்பாக்கியை நுழைச்சு மூளெல்லாம் செதற அளவுக்கு ஷூட் பண்ணிருக்கான். அவ்வளவுதான் இப்போதைக்கு தெரிஞ்சது. இதை கேப்டன் கிட்ட சொன்னதும் நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, செத்தவன் மேயருக்கு வேண்டப்பட்டவன், சோ எவ்வளவு சீக்கிரம் கில்லரை கண்டுபிடிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்க வேலைக்கு நல்லது, சட்டு புட்டுன்னு சஸ்பெக்ட பிடிங்க போங்க அப்படின்னு கேப்டன் ரெண்டு பேரையும் அனுப்புறாங்க. இதுக்கு அடுத்த சீன்லயே ஸ்டேஷனுக்கு வந்த ஹீரோயின் கேஸ் சம்பந்தமா ஒரு முக்கியமான எவிடன்ஸை பார்ட்னர் கிட்ட கொடுக்கணும்னு சொல்லவே அதை கேட்ட பக்கத்துல இருந்த ஒரு லேடி போலீஸ் பார்ட்னரை பங்கமா கலாய்க்கிறா. நான் பார்ட்னர் ஒரு தடவை கூட சொந்தமா உழைப்ப போட்டு கேஸை சால்வ் பண்ண மாட்டீங்க போல, இப்படிதான் போன தடவையும் கிரைம் சீனை கிளீன் பண்ற ஹீரோயின் நீங்க மிஸ் பண்ண ஒரு எவிடன்ஸை உங்கள்ட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்தா அதை வச்சே கேஸை சால்வ் பண்ணி பேர் வாங்கிட்டீங்க. இப்பவும் அதான் நடக்குது போலயே, பேசாம உங்க யூனிஃபார்ம் அவுத்து அவகிட்ட கொடுத்துருங்க அப்படி இப்படின்னு இந்த அம்மா புகை மேல புகைய போட, இதுக்கப்புறம் பார்ட்னர் எப்படி ஹீரோயின் எடுத்துட்டு வந்த எவிடன்ஸை வாங்குவான்? நீ கொலகாரனையே கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்திருந்தாலும் எனக்கு வேணாம், என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் பாத்துக்கிறேன், உனக்கு கிடைச்சதை நீயே வச்சுக்கோன்னு அது என்னன்னு கூட பாக்கலங்க. அப்படியே ஹீரோயின் அனுப்ப இங்க நடந்த எல்லாத்தையும் ஹீரோவும் நோட் பண்ணிடுறாரு. அந்த பக்கம் வீட்டுக்கு போன ஹீரோயின் இந்த டேட்டிங் சைட்ஸ் எல்லாம் இருக்குல்ல அதுல ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பா போல. ரொம்ப நாளா தனியாவே இருக்கும், நமக்கு ஒரு கம்பெனி வேணும்னு. நம்ம ஆளுங்க ஃபேக் ஐடியை தூக்கவே ராப்பகலா உழைப்பாங்க. பொண்ணு ப்ரொஃபைல்லாம் சொல்லவா வேணும், ஏகப்பட்ட பேர்கிட்ட இருந்து எக்கச்சக்கமான மெசேஜ். அதுல ஒருத்தன் அனுப்பின மெசேஜ் ஹீரோயினுக்கு பிடிச்சி போக நைட் ஒரு பாருக்கு போய் அவனை மீட் பண்றா. ஆளு கொஞ்சம் மொக்கதான், உருவத்துல இல்ல உள்ளத்துல கொஞ்சம் சாஃப்டான கேரக்டர்னு வைங்களேன். ஹீரோயினோட வேலை கிரைம் சீனு ரத்தம்னு அப்படி இருக்கு, இவன் வேலை கம்ப்யூட்டரு கீபோர்டு டேட்டான்னு இப்படி இருக்கு. ரெண்டு பேருக்குள்ள சிங்கே ஆகல. இருந்தும் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், ஒரு நைட்டு ஓம ஒன்ன போட்டு போயிடுவோமே அப்படின்னு ரெண்டு பேரும் நைட்டு ஒன்னா இருக்காங்க. அடுத்த நாள் காலையில தூங்கிட்டு இருந்த அவங்கிட்ட சொல்லிக்காம கொல்லிக்காம கூட ஹீரோயின் கிளம்பலான்னு பாக்குறா. ஆனா அவனெல்லாம் அனுமாருக்கு படைச்ச ஆமோட மாதிரி இருந்துகிட்டு பொடுக்குன்னு கண்ணை முழிச்சு எங்கம்மா போறேன்னு ஹீரோயினை நிறுத்தினதும், இது ஒன்னே வாடா வேலை, வேற வேலை வெட்டியெல்லாம் இல்ல, நான் அதை போய் பார்க்க வேணாம், நீ ரெஸ்ட் எடு, நம்ம அப்புறம் மீட் பண்ணுவோம்னு ஹீரோயின் அவனை கழட்டி விட்டு போயிடுறா. வீட்டுக்கு வந்தா இவளுக்காக ஹீரோ வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நேத்து ஸ்டேஷனுக்கு வந்து கேஸ் சம்பந்தமா இவகிட்ட ஒரு எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னால, பார்ட்னருக்கு அது வேணான்னாலும் ஹீரோவுக்கு அது வேணும், சோ ப்ளீஸ் அதை என்கிட்ட காட்டுன்னு கேட்க தான் ஹீரோ வந்திருக்காரு. அதுக்கு என்னங்க காட்டிட்டா போச்சு, அதை வச்சு நான் என்ன வளையல் செஞ்சு மாட்டிக்கவா போறேன் அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக, ஊர் முழுக்க கிளீனிங் வேலை பார்க்குற இவ வீடு கலீஜா இருக்கு. நமக்கு அதுவா முக்கியம், எவிடன்ஸ் தானே முக்கியம். ஹீரோ அந்த எவிடன்ஸை கேட்டு வாங்க, அது பார்க்க ஒரு ஷார்ப்பான பொருள் மாதிரி தெரியுது. அதுலயும் விக்டிமோட ரைட் சைடு பாதத்துல ஓட்டை ஒன்று விழுந்துருந்துச்சுல்ல, ஓட்டையோட சைஸும் இந்த மெட்டலோட சைஸும் ஒரே மாதிரி இருக்குங்க. இது ஹீரோயினுக்கு எங்க இருந்து கிடைச்சிருக்குன்னா, தரையில கார்பெட் போடுவாங்கல்ல, கிளீன் பண்றதுக்காக இவ கார்பெட்டை தூக்கும் போது கார்பெட்டுக்கு அடியில அது கிடைச்சிருக்கு. ஃபாரன்சிக் ஆளுங்க மிஸ் பண்ணிட்டாங்க போல. ஒருவேளை விக்டிமோட கால்ல எதையோ வச்சு குத்த போய் குத்துன பொருள்ல இருந்து மிஸ் ஆன பார்ட்டா கூட இது இருக்கலாம். அதை தெரிஞ்சுக்க ஹீரோயின் கிட்ட இருந்து கிடைச்ச மெட்டலோட லேபுக்கு வந்த ஹீரோ இதை அதுவான் பாருன்னு சொல்லி மெட்டலை கொடுத்தா, பதிலுக்கு லேபால் ஒருத்தர் ஒரு ட்விஸ்ட கொடுக்குறாரு. சார், விக்டிமோட வீட்டுல கிரைம் நடக்கும்போது ஒரு கிளாசிக்கல் பாட்டு பயங்கர சவுண்டா ஓடிட்டு இருந்துச்சுல்ல, நம்ம கூட மியூசிக் பிளேயர்ல இருந்து அந்த கேசட் எடுத்துட்டு வந்தோமே, அதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா கேசட்ல யாரோட கைரேகையுமே இல்ல சார். இன்கேஸ் விக்டிம் இந்த கேசட்டை வீட்லயே வச்சு அடிக்கடி கேட்கற ஆளா இருந்தா கேசட்டை கையில எடுத்து தானே பிளேயர்ல போட்டிருப்பாரு. சோ விக்டிமோட கைரேகை கண்டிப்பா அதுல இருந்திருக்கணும். யாரோட கைரேகையுமே இல்லனா கில்லர் கொலை பண்ண வரும்போதே இந்த கேசட்டை எடுத்துட்டு வந்து அதை விக்டிமோட வீட்டுல பிளே பண்ணிருக்கான். கேசட்டை எடுத்துட்டு வந்தவனுக்கு வேலை முடிஞ்சதும் திரும்ப கேசட்டை எடுத்துட்டு போக தெரியாதா, பிளேயர்லயே விட்டு போயிருக்கான். சோ போலீஸ் இந்த கேசட்டை கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக கில்லர் வேணும்னே கேசட்டை விட்டு போயிருக்கான். முதல்ல அந்த கேசட்ல இருக்க கிளாசிக் மியூசிக் யார் போட்டான்னு தெரியணும்ல, அப்பதானே கில்லரோட மோட்டிவ் என்னன்னு தெரியும். சோ ஸ்டேஷன்ல எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கப்போ ஹீரோ அதை வேணும்னே பிளேயர்ல போட்டு சவுண்ட் அதிகமா வச்சு ஒருத்தவனை வேலை செய்ய உள்ளியே, இந்த பீட்டை யாரு போட்டதுன்னு சொன்னாதான் உங்களுக்கு டியூட்டியே அப்படின்னு கலவரம் பண்ண, ஏம்பா டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டு இருக்கு, இன்னும் நீ சின்ன புள்ளத்தனமாவே பண்றியப்பா, இப்ப பாரு நான் அதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு அப்படின்னு ஐபோன்ல சிரி கேரக்டர் இருக்கும்ல, அதுகிட்ட இந்த கேள்விக்கான விடையை கேட்டதும் அது ஒரு மியூசிஷியனோட பேரை சொல்லுது. இப்போ இல்ல, அவர் ஆயிரத்தி அறுநூறுகள்ல வாழ்ந்தவர், ராஜாவுக்காக பாட்டு எழுதி அதை கம்போஸ் பண்றது தான் இவரோட வேலை. விஷயம் தெரிஞ்சதும் ஆரம்பத்துல இருந்தே ஹீரோயின் ஹீரோவுக்கு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லித்தரால, அவகிட்ட இந்த விஷயத்தையும் சொன்னா ஏதாச்சும் லீடு கிடைக்கும்னு ஹீரோயின் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லியும் அடம் முடிச்சு அவளை ஒரு பார் கூட்டு போன ஹீரோ கில்லர் வச்சுட்டு போன கேசட்டை பத்தி சொன்னதும், இல்ல எனக்கு புரியல, கேசட்டுக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஹீரோயின் கன்ஃபியூஸ் ஆனா, அதாமா மேட்ரே, கில்லர் விக்டிமோட ரைட் சைடு கால்ல ஓட்ட ஒண்ணு போட்டிருக்கான்ல, இந்த மியூசிஷியனோட கால்லையும் அப்படி ஒரு ஓட்டை விழுந்து அது இன்ஃபெக்ஷன் ஆனதுனால தான் அவர் செத்தே போயிருக்காரு. அந்த காலத்துல மியூசிஷியன்லாம் கீழே வாசிக்கிறவங்களோட பீட்டு ஒரே மாதிரி வரணுன்றதுக்காக கையில பேஸ்பால் பேட் மாதிரி தடியான ஸ்டிக் ஒன்று வச்சிருப்பாங்க. அதோட மொனை ஷார்ப்பா இருக்கும். அதை தரையில டொக்கு டொக்குன்னு தட்டி தான் பீட்டை கொண்டு வருவாங்க. அப்படி மியூசிஷியன் ஒரு நாள் ஸ்டிக்கை கீழே தட்டுறன்ற பேர்ல தெரியாம அவரோட காலில் குத்திக்கிட்டாரு. நாளுக்கு நாள் அந்த காயம் அதிகமாகி தான் ஒரு நாள் அவரு செத்தும் போயிட்டாரு. அதே மாதிரிதான் கில்லர் இவன் கொலை பண்ற விக்டிம்ஸோட காலில் ஸ்டிக்கை யூஸ் பண்ணி ஓட்டையே போட்டிருக்கான். அப்ப ஸ்டிக்ல இருந்து தவறி கீழே தரையில மாட்டிக்கிட்ட மெட்டல் பீஸ் தான் உனக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த கேசட் மூலியமா கில்லர் என்ன சொல்ல வரான் தான் தெரியல அப்படின்னு ஹீரோ சொல்லி முடிச்சு ஹீரோயின் கிட்ட கடலை போட்டுட்டு இருக்க அடுத்த சீன்லயேங்க கில்லர் ரெண்டாவதா ஒரு ஆளை கொலை பண்றான். ஹீரோ கெஸ் பண்ண மாதிரியே ஃபர்ஸ்ட் மொன ஷார்ப்பா இருக்க ஒரு ஸ்டிக் எடுத்து செகண்ட் விக்டிமோட கால்ல குத்தி ஓட்டையாக்குனவன் இதெல்லாம் நடக்கும்போது பேக்ரவுண்ட்ல அதே கிளாசிக்கல் மியூசிக் ஓடிட்டு தான் இருக்கு. கடைசியா செகண்ட் விக்டிமோட வாயிலேயே துப்பாக்கியை வச்சு ட்ரிகரை பிரஸ் பண்ண தலை தெறிக்க இங்க சீனை கட் பண்ணா ஹீரோ ஹீரோயினை கால் பண்ணி எனக்கு இப்ப நீ அர்ஜென்ட்டா ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணுமா, சீக்கிரம் வாயேன்னு அவளை கிரைம் சீன் கூப்பிட்டு உள்ள நடந்திருக்க கொலையை பத்தி நீ தான் எனக்கு சொல்லணும்னு கேட்டதும், சார் என்ன விளையாடுறீங்களா, உங்க ஃபாரன்சிக் டீம் சொல்லாத விஷயத்தையே நான் சொல்லிட போறேன், அதெல்லாம் என்னால முடியாதுன்னு ஹீரோயின் மறுத்தா, ஏமா புரிஞ்சுக்கோமா, டிபார்ட்மெண்ட்ல மொத்த பேரும் எப்படா என்ன வேலையை விட்டு தூக்கலான்னு என் மேலதான் கண்ணா இருக்கானுங்க, அவனுங்க எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டானுங்கம்மா, அதுக்கு தானே நான் ஒன்னை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கேன், செத்த வாமான்னு ஹீரோ ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ணி கிரைம் சீனுக்குள்ள கூட்டிட்டு போனதும் இங்க பாக்குறதுக்கும் சொல்றதுக்கும் என்ன இருக்கு, முதல் கொலை எந்த பேட்டர்ன்ல நடந்துச்சோ அதே மாதிரிதான் ரெண்டாவது கொலையும் நடந்திருக்கு, சோ ரெண்டு கொலையையும் பண்ணது ஒரே ஆளா தான் இருக்கணும் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போதே நல்லா கல்வெட்டுல பல்செட்டு பதிச்ச மாதிரி மூஞ்ச வச்சிட்டு இருப்பான்ல ஒருத்தவன் பார்ட்னர், அவன் ஸ்பாட்டுக்கு வந்து என்னப்பா ஹீரோ கிளீன் பண்ற லேடி எல்லாம் வச்சு கிரைம் சீனை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்க, நான் தான் அவன் பார்ட்னர்னு நினைச்சேன், போற போக்க பார்த்தா அந்த பொண்ணை பார்ட்னரா சேர்த்து போலயே அப்படி இப்படின்னு பேசி மண்டை சூடாக்கிடுறான். சொல்ல போனா அதுவே ஒரு விதத்துல நல்லதுதான், நீ எனக்கு பார்ட்னரா இருக்கிறதுல என்ன புண்ணியம், இவ பார்ட்னரா இருந்தாவாச்சு எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு ஹீரோ அவங்கிட்ட சொன்னதோட மட்டும் இல்லைங்க, என் பார்ட்னரா இரேன் அப்படின்னு ஹீரோயின் கிட்டையும் கோரிக்கையை வைக்கிறாரு. பார்ல உட்காந்து இந்த கான்வர்சேஷன் ஓடும்போதே இதுக்கு முன்னால ஹீரோயின் கிட்ட ஒருத்தவன் டேட்டிங் பண்ணான்ல, அவன் எதர்ச்சியா வந்து ஹீரோயினை பாத்துறான். பாடி ரத்தி அக்னி ஹோத்ரி, அன்னைக்கு ஒரு நைட்டு கூட இருந்த, அதுக்கப்புறம் நானும் எவ்வளோ கால் பண்றேன் எவ்வளோ மெசேஜ் பண்றேன் ஏன்டி மதிக்க மாட்ற அப்படின்னு அவன் குடிச்சிட்டு ஒரு குட்டி புலம்புல போட்டு போனதும் நான் மானி ஹீரோ அந்த கதையை விசாரிச்சா அது ஒரு ஒன் நைட் ஓலா ஆட்டோங்க, தெரியாம இவன் கூட ஒரு நாள் ஒன்னா இருந்துட்டேன், பட் எனக்கு அவனை பிடிக்கல, சரி போன் எடுக்காம இருந்தா அவனே கண்டுப்பான்னு பார்த்தா திரும்ப திரும்ப போன் பண்ணிக்கிட்டே இருக்கான், இன்னைக்கு நேர்ல பார்க்க வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு ஹீரோயின் அதை சொல்லி முடிச்சு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு வெளியே வரும்போது ஹீரோ என்ன நினைச்சாரோ திடீர்னு கிஸ் பண்றதுக்கு ஹீரோயின் கிட்ட போனதும் ஹீரோயின் வேணான்னு மறுத்துறா. அசிங்கப்பட்டா நாட்டோக்காரன்னு ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஷேம் ஆயிடுது. சரி தெரியாம நடந்து போச்சு, நடந்ததை நீயும் மறந்துரு நானும் மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்புறப்போ, சார் எனக்கு ஒரு விஷயம் தோணுது, நான் அதை சொல்றேன் சரி வருதான்னு செக் பண்ணி பாருங்க. இந்த கில்லரால கொலை பண்ணப்பட்டாருல்ல ஃபர்ஸ்ட் விக்டிம், அவர் பெரிய பிசினஸ் மேன் தானே, அந்த மாதிரி ஆளுங்க தான் சார் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் விற்கிற பொருளை வாங்குவாங்க, இல்ல அவங்க ஒரு பொருளை பண்றதுக்கு டொனேஷன் கொடுப்பாங்க. கில்லர் வேற இதுல மியூசிக்கை சம்பந்தப்படுத்திருக்கான்றப்போ மியூசிக் தொடர்பா ஃபர்ஸ்ட் விக்டிம் எங்கேயாவது டொனேஷன் கொடுத்திருக்காரா இல்ல ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கியிருக்காரான்னு பாருங்களேன், நமக்கு ஏதாச்சும் லீடு கிடைக்கலாம்னு ஹீரோயின் சொல்ல, அடுத்த நாள் ஹீரோ இந்த சிம்போனின்னு சொல்லுவாங்கல்ல ஆடிட்டோரியம்ல மக்களை கும்பலா கூட்டி ஒரு பெரிய மியூசிஷியன் அவங்களுக்கு முன்னால இவரோட இசை திறமையை காட்டி ஜோரா ஷோ நடக்கும். அப்படி சிம்போனி நடக்கிற ஒரு ஆடிட்டோரியமோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் விக்டிம் பதினஞ்சு வருஷமா ஒரு ஆளா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் விக்டிம் போர்ட் ஆஃப் டைரக்டரா இருந்த காலகட்டத்துல ஆடிட்டோரியம்ல நடக்கிற சிம்போனில செகண்ட் விக்டிம் சைடு வாத்தியமா இருந்திருக்கான். சோ ஒரே ஆடிட்டோரியம்ல விக்டிம்ஸ் ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. இதுதான் அவங்களுக்குள்ள இருக்க கனெக்ஷன். ஆனா எதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணாங்கன்றது தெரியல. எப்படியோ ஹீரோயின் கொடுத்த லீடுனால ஒரு க்ளூ கட்சிச்சுல்ல. சூப்பர்மா, உன்னை என் கண்ணில் காட்டி ஆண்டவன் என் வாழ்க்கையில மிகப்பெரிய உதவி பண்ணிருக்கான். நீ சொன்ன மாதிரியே செக் பண்ணமா, ஃபர்ஸ்ட் விக்டிம் செகண்ட் விக்டிம் ரெண்டு பேரும் ஒரு ஆடிட்டோரியமோட லிங்க் ஆகுறானுங்க. மேபி ஆடிட்டோரியம்ல இருக்க ஆளுங்களுக்குள்ள ஏதோ ஒரு சம்பவம் நடந்து அதுக்கான ரிவெஞ்ச் கொலைகளா கூட இது இருக்கலாம். ஃபர்ஸ்ட் விக்டிம்லாம் பதினஞ்சு வருஷமா போர்ட் ஆஃப் டைரக்டரா இருக்காருல்ல, அப்ப பதினஞ்சு வருஷத்துல எப்ப வேணும்னா அங்க இருக்கிற ஆளுங்க மூலியமா சம்பவம் நடந்திருக்கும். சோ அத்தனை வருஷத்துல ஆடிட்டோரியமோட யார் யாரெல்லாம் லிங்க் ஆகுறாங்களோ அவங்க பேரெல்லாம் வச்சு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டேன். அது என்னம்மா ஈசல் கூட்டம் மாதிரி அவ்வளோ பேர் இருக்கு. இத்தனை பேரை நான் தனி ஒரு ஆளா பேக்ரவுண்ட் செக் பண்ணணும்னா அது நடக்காத காரியம். அப்படியே என் கூட ஸ்டேஷன் வந்து ஒரு கை கொடுத்தேன்னு வையேன், வேலையை ஈஸியா முடிச்சிடலாம் வான்னு ஹீரோ ஹீரோயினை கூப்பிட, சார் எனக்கு வேலை இருக்கு சார், நான் உங்க கூட வந்துட்டேன்னா கிரைம் சீனை கிளீன் பண்ற என்னோட வேலையை யார் பாக்குறது? ஆஹா செல்லாது செல்லாது அப்படின்னு ஹீரோயின் இன்னும் சொல்ல, ஆமா ஆவுனா பிகு பண்ணுவியே, வாமா எனக்கு இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணி கொடு, உனக்கு அடுத்த அஞ்சு கிரைம் சீனை நான் கிளீன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ஏதோ பேசி வசியம் பண்ணி ஸ்டேஷனுக்கு வந்த ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஹீரோ சொன்ன மாதிரி லிஸ்ட்ல இருக்க எல்லாரையும் பேக்ரவுண்ட் செக் எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம், நாள் கணக்குல ஆகும். சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, லிஸ்ட்ல இருக்க ஆளுங்கள்ல யார் யார் மேலெல்லாம் இதுக்கு முன்னால கேஸ் இருக்கோ அதை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுக்க ஒரு ஆள் மாட்டிக்கிறாங்க. பார்க்க நல்லா கிளீன் பண்ணாத கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு இவன் பேரு கேரி. இவன் மேல என்ன கேஸ் ஃபைலா இருக்கு தெரியுங்களா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னால எலிசபெத்ன்ற ஒரு பிராஸ்டியூட் பொண்ணை கடத்தி கற்பழிச்சதா கேஸ் இருக்கு. அதுவும் இவன் ஒருத்தவன் மட்டும் இல்ல, இவன் கூட ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை பாடாப்படுத்திருக்காங்க. எல்லாரும் மூஞ்சில மாஸ்க், மூஞ்ச மறைக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்ததுனால யார் அந்த நாலஞ்சு பேருன்னு எலிசபெத்துக்கு தெரியல. நடந்ததை போலீஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணியும் வேடிக்கையான விஷயமே கேரி மேல எந்த சார்ஜஸும் ஃபைல் பண்ணல. ஏன்னா அவன் தான் இதை பண்ணான்றதுக்கான சாலிட் எவிடன்ஸ் இல்ல. கேஸை போட்டுட்டு அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த மூணு வருஷம் கழிச்சு எலிசபெத் சூசைட் பண்ணிக்கிட்டு செத்தே போயிட்டா. நல்லா யோசிச்சு பார்த்தா அவன் பண்ண கிரைம்னால பாதிக்கப்பட்ட யாரோ ஒருத்தவங்க ரிவெஞ்சுக்காக இப்ப கொலை பண்ணிட்டு இருக்கலாம். போயிட்டு விசாரிச்சாதானே தெரியும். சரி நாளைக்கு பாத்துக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கப்போ ஹீரோவுக்கு எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட். அப்பவே கேப்டன் ஹீரோ கிட்ட சொல்லிருப்பாங்க, இந்த கேஸ் சம்பந்தமா நீ பிரஸ்ஸ பார்க்காத, எந்த இன்ஃபர்மேஷனையும் வெளியே லீக் பண்ணாத, ஏன்னா இது சீரியல் கொலைன்னு தெரிஞ்சுட்டா மக்கள் மத்தியில பரபரப்பாயிடும், பார்த்து சூதானமா இருன்னு சொல்லியும் இப்ப யாரோ ஒருத்தவங்க இன்ஃபர்மேஷனை பிரஸ்ல லீக் பண்ணிட்டு இருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல ஊருக்குள்ள சீரியல் கொலைகள் நடக்குதுன்ற விஷயமும் வந்துருச்சு. கேப்டன் ஹீரோ கிட்ட நியூஸ் பேப்பரை காட்டி கழுவி ஊத்துனதும், அட என்னடா இது நாளுக்கு நாள் இந்த கேஸ் டார்ச்சரா இருக்கு, ஃபர்ஸ்ட் அந்த கேரியை போய் பார்த்துட்டு வந்துருவான்டா அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை கூட்டிக்கிட்டு அவன் வீட்டுக்கு போக அவன் ஏற்கனவே பயத்துல தான் இருக்கான் போல. இப்ப புதுசா சிசிடிவி கேமராலாம் வாங்கி வச்சு பாதுகாப்புக்காக வெளியே மாட்ட ரெடியா இருக்கான். பிளஸ் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவன் கூடவே இல்ல, பிரிஞ்சு போயிட்டாங்க. இவன்கிட்ட எலிசபெத்தோட கேஸை பத்தி விசாரிச்சா, சார் நீங்க ஒரு போலீஸ், எப்படியும் எலிசபெத்தோட கேஸ் ஃபைல பார்த்துட்டு தான் என்கிட்ட வந்திருப்பீங்க, அந்த கேஸுக்காக எனக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுத்தாங்களா? இல்ல இல்ல, அப்படின்னா நான் அந்த தப்பை பண்ணலன்னு தானே அர்த்தம். அந்த பொண்ணு ஒரு திருட்டு லேடி சார், என்கிட்ட இருந்து பணம் வாங்க தப்பா ஒரு கேஸை கொடுத்தா, நான் அந்த தப்பை பண்ணல, ஸோ ரிலீஸ் ஆயிட்டேன். இதை பத்தி என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது? இதுக்கு மேல நீங்க எது பேசுறதா இருந்தாலும் என்னோட லாயர் கிட்ட பேசுங்க அப்படின்னு கேரி வந்த ரெண்டு பேரையும் அனுப்புறதுலயே தான் குறியா இருக்கான். அதுக்குன்னு விட்டுற முடியுமா? அப்போதைக்கு கிளம்பி வந்துட்டு அடுத்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் கேரியோட நடவடிக்கைகளை அவன் வீட்டுக்கு வெளியவே இருந்து நோட் பண்றாங்க. கேரி அவசர அவசரமா கார் எடுத்துட்டு எங்கேயோ போறான். ஆ இதை மறந்துட்டேனே, இப்ப ஹீரோ அவன்கிட்ட விசாரிச்சப்போ அந்த ஆடிட்டோரியமோட உனக்கு என்ன கனெக்ஷன், அங்க இருக்கவங்கள யாரெல்லாம் உனக்கு தெரியும்னு கேட்டிருப்பாரு. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால அங்க இருந்தேன் சார், இப்ப எனக்கு யாரையும் தெரியாதுன்னு கேரி சொல்லிருப்பான். ஆனா கார் எடுத்துட்டு விறுவிறுன்னு கிளம்புனவன் அந்த ஆடிட்டோரியமுக்கு தாங்க போறான். அங்க ஆடம்ன்ற ஒரு மியூசிஷியனை மீட் பண்ணி போலீஸ் எல்லாம் வந்து விசாரிக்கிறாங்க சார், எனக்கு பயமா இருக்குன்னு புலம்புனதும் பின்னாலேயே வால் புடிச்சிட்டு வந்த ஹீரோ, ஏண்டா அமேசான் காட்ட அரமண்டியா, நம்ம ஆடிட்டோரியம்ல இருக்க யார் கூடவும் தொடர்புலயே இல்லன்னு அப்புறம் இவர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ கேரி அதட்ட, இருங்க இருங்க, யார் தான் நீங்க, உங்களுக்கு என்னதான் வேணும், எதுக்கு தான் இங்க வந்திருக்கீங்கன்னு ஆடம் கேட்டா, சார் எனக்கு என்னமோ கில்லரோட அடுத்த டார்கெட் நீங்களா தான் இருப்பீங்களோன்னு தோணுது சார். ஏன்னா கேரி எலிசபெத்ன்ற ஒரு பொண்ணை கடத்தி கிரைம் பண்ணிருக்கான். சப்போஸ் அதுக்கு ரிவெஞ்சா இந்த கொலைகள் நடக்குதுன்னு வைங்களேன், கில்லர் கேரியை தான் தேடி அடுத்து வருவான். இவன் உங்கள்கிட்ட வந்து குசு குசுன்னு பேசுறத பார்த்தா நீங்க அவனோட கூட்டாளியா இருந்து, நான் அப்படி நினைக்கல, நீங்க அவனோட கூட்டாளின்னு கில்லர் நினைச்சிட்டான்னு வைங்களேன், கேரிக்கு அப்புறம் நீங்க தான். சோ ஒழுங்கா அந்த டைம் என்ன நடந்துச்சுன்னு நீங்களா சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குற வேலையை நான் பார்த்துப்பேன், எப்படி வசதின்னு ஹீரோ கேட்டோம். கேரியும் சரி ஆடமும் சரி வாயவே திறக்கல. சரி சமாதி கட்ட சொல்லி அனுப்பிடுறேன்னு ஹீரோ ஹீரோயினை கூட்டிக்கிட்டு வந்துடுறாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வீட்டுல உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கப்போ போன தடவையே ஹீரோ தலைக்கறி சாப்பிடலான்னு ட்ரை பண்ணாரு, முடியல. இப்ப திரும்ப அதுக்கு அடி போட ஹீரோயின் விலகி போறா. எனக்கு புரியுதுமா, ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுல நீ இவ்வளவு சென்சிட்டிவா இருக்கன்னா உன் பாஸ்ட்ல யாரோ ஒருத்தவங்க உன் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு உன்னை விட்டு போய் உன்னை காயப்படுத்திருக்கணும். ஆனா நான் அப்படி இல்லம்மா, சொக்க தங்கம் சொல்லாத சிங்கம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு கடைசி வரைக்கும் உன் கூடவே இருப்போமா, என்ன நம்புமா அப்படின்னு ஹீரோ காதல் பிட்டுகளை அள்ளி போட்டு கண்ணியோட ஹார்ட்டை கவர்ந்துடுறாரு. நைட்டு ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்களா? விடிஞ்சதுமே எப்பவும் போலதான் சொல்லிக்காம கொல்லிக்காம ஹீரோயின் கிளம்பலான்னு பாக்குறா. அந்நேரம் பார்த்து ஹீரோ கண்ணை முழிச்சு எங்க போறேன்னு கேட்டுறாப்புல. நான் எங்க போக போறேன், வேலையா போறேன், திரும்ப கண்டிப்பா வந்துருவேன் அப்படின்னு ஹீரோயின் ஒரு முத்தத்தை போட்டுட்டு கிளம்ப, அதுக்கப்புறம் தாங்க மொத்தத்தையும் மாத்த போற ஒரு ட்விஸ்ட். கேரி வீட்டு காலிங் பெல்ல யாரோ அடிக்கிறாங்க. இவன் டோர் ஹோல் வழியா யாருன்னு வெளியே எட்டி பார்த்தா வெளியே போலீஸ் பேட்சோட நின்னுட்டு இருந்த ஒரு லேடி போலீஸ் உங்கள்ட்ட கொஞ்சம் விசாரிக்கணும், கதவை திறங்கன்னு சொல்லவே கதவை திறந்தா வெளியே நிக்கிறது ஹீரோயின். இவ போலீஸும் இல்ல, இவ விசாரிக்கணும்ன்ற அவசியமும் இல்ல, அதை தாண்டி இவளுக்கு போலீஸ் பேட்ச் எங்க இருந்து வந்துச்சு, இவ ஏன் இங்க வந்தா அப்படின்னு நமக்குள்ள ஏகப்பட்ட கேள்வி. அதுக்கு பதில தேடிட்டு இருக்கும் போதே உள்ள வந்த ஹீரோயினோட நடவடிக்கையே சரியில்லை. கையில கிளவுஸ போடுறா. அதுக்கப்புறம் கில்லர் எப்பெல்லாம் கொலை பண்றானோ அப்பெல்லாம் ஒரு கிளாசிக்கல் மியூசிக்கோட கேசட் எடுத்துட்டு வந்து கொலை பண்ற இடத்துலயே போட்டு வால்யூமா அதிகமா வைப்பான்ல, சேம் கேசட்டை ஹீரோயின் போட்டு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேரி கிட்ட கேக்குறா. ஆடங்கொப்பன் தாமிரபரணியில தலை முழுக கடைசியில இவதாங்க கில்லி. அடிப்பாவி நீதானா அது? நீ ஹீரோ கூட வரும்போதே நினைச்சேன்டி உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, பரிச்சயமான முகமா இருக்கேன்னு. சொன்னா கேளு, அப்ப ஏதோ தெரியாம நடந்து போச்சு, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, என்ன உயிரோட விட்டுருன்னு கேரி கெஞ்சியும் பேச்சே இல்ல. ஹீரோயின் துப்பாக்கியை காட்டி மிரட்டி கேரி கைப்பட ஒரு லெட்டர் எழுதி வாங்கிக்கிறா. அடுத்து போட்டா பாருங்க கேரியோட கால்ல ஒரு ஓட்டைய. நல்லா போர்ச்சுகல் பொங்கப்பான மாதிரி இருந்துகிட்டு என்ன என்னெல்லாம் பண்ணீங்க சாவடான்னு ஓட்ட போட்ட காலோடையே ரத்தம் வடிய வடிய அவனை நடக்க வச்சவ ஒரு பாத்ரூமுக்குள்ள அனுப்பி கதவை மூட சொல்லிட்டு வெளியே இருந்தே நாலஞ்சு புல்லட்டை கதவுல இறக்குறா. இவ்வளோ திருத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஹீரோ கிட்ட போனவ கேரி எலிசபெத்ன்ற ஒரு பொண்ணை கடத்தினதா ஏற்கனவே ஹீரோவுக்கு தெரியும் இல்லையா? எலிசபெத்துக்கு அப்புறம் எந்தெந்த ப்ராஸ்டியூட் பொண்ணுங்கெல்லாம் காணாம போயிருக்காங்களோ அந்த லிஸ்டையும் ஹீரோ எடுத்துறாரு. அதுல சில பொண்ணுங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. காணாம போன சில பொண்ணுங்க உயிரோட வந்துட்டாங்க. ஒரு பொண்ணு மட்டும் செத்துட்டதா ரெக்கார்ட்ல இருக்கு. ஹீரோ அந்த கேஸ் ஃபைல்லாம் ஹீரோயின்ட்ட காட்ட ஒரு ப்ராஸ்டியூட் பொண்ணு மட்டும் காணாம போய் செத்துட்டதா சொன்னாரே, அந்த பொண்ணோட முகத்தை பாக்குறப்போ ஹீரோயினுக்குள்ள ஒரு சோகம். அதுக்குள்ள நடந்த கேரியோட கொலையை பத்தி ஹீரோவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் போச்சுடா போட்டானுங்களா, ரைட் நான் அதை போய் என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன், நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்புறப்போ ஜி ஜி ஒகே ஒரு நிமிஷம், நேத்து நம்ம ஆடலும் பாடலும் ஊடலுமா இருந்தோம்ல, அப்போ உங்க போலீஸ் பேட்ச் தெரியாம என் ட்ரெஸ்ல வந்துருச்சு போல, இந்தாங்க உங்க பேட்சை நீங்களே வச்சுக்கோங்கன்னு ஹீரோயின் எந்த பேட்சை யூஸ் பண்ணி கேரியோட வீட்டுக்கு போனாலோ அது ஹீரோவோட தான். திரும்ப பொறுப்பாத ஹீரோ கிட்டே கொடுத்துட்றா. அதோட ஹீரோ கிரைம் சீன் போனா அங்கேயும் ஒரு ட்விஸ்ட். கேரிய பாத்ரூமுக்குள்ள அனுப்பிட்டு ஹீரோயின் வெளியே இருந்து தானே அவனை ஷூட் பண்ணா. ஷூட் பண்ணி அவன் சாகறதுக்கு முன்னால அந்த பயபுள்ள அவன் ரத்தத்தாலேயே ஆடம்ன்ற பேரை சவுத்துல எழுதி வச்சிருக்கான். பேரை நோட் பண்ண போலீஸை பொறுத்த வரைக்கும் ஒன்னு என்ன ஆடம் தான் கொலை பண்ணான்னு கேரி சிம்பாலிக்கா சொல்லியிருக்கணும், அப்படி இல்லனா கில்லரோட அடுத்த டார்கெட் ஆடம் தான் சொல்லி அவனை உசார் பண்ணிருக்கணும். சோ அவன் இருக்க ஆடிட்டோரியம்க்கு ஹீரோ போக அதே ஆடிட்டோரியம்ல தாங்க ஸ்டேஜுக்கு பின்னால ஹீரோயினும் ஒளிஞ்சிட்டு இருக்கா. நீங்க என் கூட ஸ்டேஷன் வந்தே ஆகணும், நான் உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியதா இருக்குன்னு ஹீரோ ஆடமை கூப்பிட்டதும் சரி சார் இந்த முழு இடத்துக்கும் நான் தான் பொறுப்பு, சாவி அங்க இருக்கு எடுத்து மூடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சாவி எடுக்கிறதா சொல்லிட்டு பின்னால வந்த ஆடம் பாக்கெட்ல கன்னு வச்சிருக்காங்க, அதை எடுத்து ஒளிய வச்சுட்டு சாவியை மட்டும் எடுத்துட்டு வரான். ஆனா ஹீரோயின் அவன் கண்ணை வைக்கிறத பார்த்துட்டாலே எப்படியும் அந்த துப்பாக்கியை வெத்து துப்பாக்கி ஆக்கிடுவா. இது முடிய ஆடம ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அவன்கிட்ட என்னென்ன ஆங்கிள் விசாரிச்சு பார்த்தோம் கல்லோலி மங்கம் வாயவே திறக்க மாட்டான். அப்ப ஹீரோயின் ஹீரோ பார்க்க ஸ்டேஷன் வர தலைவலியா இருக்குமா. இந்த மல்கோவா மாம்பழம் மாங்கொட்டை பேசவே மாட்றான். பேசாத அவனை ஸ்டேஷன்லயும் வச்சிருக்க முடியாது, ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். நமக்கு தெரியாம கில்லர் அவனை கொன்னுட்டானா யார் பதில் சொல்றது? சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்றாமா அவன். எப்படியும் அவனை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும், நீ ஃப்ரீயா இருந்தா வா, நீ நானும் சேர்ந்து அவனை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு ஹீரோ கூப்பிட்டு ஓகே நீ அவன் ஆடிட்டோரியம்க்கு தானே போக போற, நீ முன்னால போ, நான் பின்னால வந்துடுறேன்னு ஹீரோயின் சொல்ல ஆடம் ரிலீஸ் ஆகி ஆடிட்டோரியம் போனதும் ஹீரோ ஆடிட்டோரியம்க்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஏற்கனவே ஆடிட்டோரியம்க்கு உள்ள இருந்த ஹீரோயின் துப்பாக்கிய வச்ச இடத்துல எடுக்க வந்த ஆடம கரண்ட் ஷாக் கொடுத்து மயக்க மயக்கிடுறா. ஆடம் கண்ணை முழிச்சா அவன் கழுத்துல கைத்தை கட்டி மேல தொங்க விட்டு கீழே ஒரு சேரை முட்டுக்கு வச்சிருக்கா. ஏமா யார்தாமா நீ, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை, ஏன் என்ன கொல்ல பாக்குறேன்னு ஆடம் கேட்க, இன்னுமா நான் யாருன்னு தெரியல, கொஞ்சம் நல்லா உத்துப்பாரு உனக்கே தெரியும்னு ஹீரோயின் சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் ஆடம்க்கு தெரியுது, தாரா நீயா அது அப்படின்னு வேற ஒரு பேரை சொல்லி ஹீரோயினை கூப்பிடுறான். அதெல்லாம் முன்னால என் பேரை ஹீரோயினை நான் மாத்திட்டேன், நீ அந்த டைம்ல ஏடா கூடம் பண்ண ஒரு பதினேழு வயசு பொண்ணு இப்ப உனக்கே யமனா வந்து நிப்பான்னு எதிர்பார்க்கல, என்ன மாதிரி இருக்க பொண்ணுங்களெல்லாம் கடத்தி வச்சு எப்படியெல்லாம் படா படுத்துனீங்க நீங்க, அதுக்கான தண்டனையை தாண்டா இன்னைக்கு அனுபவிக்க போற அப்படின்னு ஹீரோயின் மாஸ் காட்ட, இப்ப என்ன என்ன கொலை பண்ணிட்டு அதை தற்கொலை மாதிரி காட்ட போறியா, நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா ஒரு பையன் நம்ப மாட்டான் அப்படின்னு இப்பவும் ஆடமுக்கு அதப்பு குறையில. ஏண்டா என்னை பார்த்தா வடிவேலு மாதிரி தெரியுதா, மண்டை மேல இருக்க கொண்டைய மறக்கிறதுக்கு இவ்வளோ தெளிவா எல்லாத்தையும் பண்ணவ அதுக்கு பிளான் பண்ணிருக்க மாட்டேனா, இது என்ன துப்பாக்கி தெரியுதா, உன் ஆளுங்க மூணு பேரும் எந்த துப்பாக்கியால ஷூட் பண்ணி கொலை பண்ணப்பட்டாங்களோ அந்த மர்டர் வெப்பன் இப்போ இதுல இருக்க போறது உன்னோட ஃபிங்கர் பிரிண்ட் தான் அப்படின்னு துப்பாக்கிய அவன் கையில வச்சு தேய்ச்ச ஹீரோயின். அப்புறம் இது கேரி சாகிறதுக்கு முன்னால நான் அவனை மிரட்டி கைப்பட எழுத வச்ச கன்ஃபெஷன் லெட்டர் இது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நீங்க எலிசபெத்தை கடத்தி என்னெல்லாம் பண்ணீங்களோ, தனக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் அதை நினைச்சு கில்ட்டியா ஃபீல் பண்ண கேரி போலீஸ்ட சரண்டர் ஆயிடலாம்னு இப்ப முடிவு பண்ணி கன்ஃபெஷன் லெட்டர்லாம் எழுதிட்டான். பட் அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு உன் பேர் கெட்டக்கூடாதுன்னு இந்த உண்மை யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்க எல்லாரையும் வளைச்சு வளைச்சு நீ தான் கொலை பண்ண. எப்படி இருக்கு ஐடியா, சோக்கா இருக்குல்ல? ஆமா சாக போற, ஏன் மத்தவங்கள மாதிரி என்ன உயிரோட விட்டுருன்னு கெஞ்சாம அப்படியே குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறேன்னு ஹீரோயின் கேட்டா, no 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 no, நான் கெஞ்சி அதனால நீ சாட்டிஸ்ஃபை ஆகிற பத்தியா, அதை மட்டும் நான் உனக்கு கொடுக்கவே மாட்டேன்டி. இவ்வளோ கதை சொன்னியே, ஏன் உனக்கு மறந்துருச்சா? நான் உன்னை கடத்தி வச்சு ஒரு ஒரு டைமும் கிட்ட நெருங்கும் போதும் பொட்டி பாம்பு மாதிரி கம்முன்னு தானே இருந்த, அப்படிப்பட்ட நீ இன்னைக்கு புலி ஆயிட்டா உன்னை பார்த்து நான் பயப்படுவேன்னு நினைக்கிறியா இப்படின்னு பேசி பேசி ஹீரோயினை காண்டேத்த விட்டா பாருங்க ஹீரோயின் சேர் மேலேயே ஒரு உத கிறுக்கு தான். அடுத்து அங்க ஒரு ட்ரம்ல ஹீரோயின் சில பேப்பர்லாம் போட்டு கொளுத்துனதும் புகை அதிகமாகி ஃபயர் அலாரம் அடிக்கும்ல, சவுண்டு கேட்டு குடுகுடுன்னு உள்ள ஓடி வந்த ஹீரோ போனமா இருக்க ஆடம பார்க்க அவ்வளவுதான். அடுத்து ஹீரோயின் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே பக்காவா நடக்குது. இந்த நாலு பேரும் பிராஸ்டியூட் பொண்ணுங்களை கடத்தி கேவலமா பண்றவனுங்க. அதுல ஒரு ஆள் மூலியமா உண்மை வெளியே வர போதுன்னதும் இனிமேல் யாராலையும் உண்மை வெளியே வரக்கூடாதுன்னு ஆடம் அவங்கள கொலை பண்ணிட்டு குற்ற உணர்ச்சியில இவனும் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்ற செய்தி நியூஸ் பேப்பர்லாம் வந்து கிடைச்ச எவிடன்ஸை வச்சு ஆடம் தான் கில்லர்னு கன்வின்ஸ் ஆன போலீஸும் கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அந்த விஷயத்த சொல்ல ஹீரோ ஹீரோயின் வீட்டுக்கு போனா இதுக்கு முன்னாலலாம் ஹீரோயின் வீடு எப்படி இருக்கும், இப்ப என்னடான்னா தரையில சோத்த போட்டு குழப்பி அடிக்கலாம் போல அவ்வளோ கிளீனா இருக்கு. ஏமா இந்த திடீர் திருப்பம்னு ஹீரோ கேட்கவே, சும்மாதான் எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷா புதுசா ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா, உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்புறம் என்ன கூடுன்னு ஹீரோயின் ரொமான்ஸ கொட்டுறா. அதுக்கப்புறம் ஹீரோ ஸ்டேஷன் வர செத்தால கேரி அவங்க மனைவி ஏதோ ஒரு விஷயத்த சொல்றதுக்கு வந்திருக்காங்க. அவங்க சொல்ல போற விஷயம்தான் ஹீரோவுக்கு தூக்கி வாரி போட போற ட்விஸ்ட். புருஷன் யார் யார் கூடவோ தொடர்புல இருக்கான்னு சொல்லிதான் அவங்க புருஷனை விட்டே பிரிஞ்சு போயிட்டாங்க. அதை ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னு வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாலேயே கேரியோட பொண்டாட்டி வீட்டு வாசல்ல ஒரு ஹிடன் கேமரா வச்சிருக்கா. இப்ப அதோட ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஹீரோ கிட்ட காட்ட, ஒரு நாள் கேரியை விசாரிக்கிறதுக்கு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அவன் வீட்டுக்கு போனாங்களா. அதோட கேரியோட கொலை நடந்த நாளைக்கு வந்தா ஒரு பொண்ணு மட்டும் உள்ள போயிருக்கான்றது ஃபுட்டேஜ்ல தெரியுது. என்ன உள்ள போன ஹீரோயினோட முகம் பதிவாகல. கேமராவுக்கு அந்த பக்கமா ஹீரோயின் மூஞ்ச திருப்பிட்டா. மத்தவங்களுக்கு தெரியாம இருந்தாலும் காதலியோட பின்பக்கத்தை பார்த்தா காதலனுக்கு தெரியாம இருக்குமா? என்னடா அது என்னென்னமோ நடக்குதுன்ற ஷாக்கோட ஹீரோயின்ட்ட போன ஹீரோ, நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாரையும் கொலை பண்ணது ஆடம் இல்ல போலமா, இந்த நாலு பேரால பாதிக்கப்பட்ட ஏதோ ஒரு பொண்ணு தான் இவங்களை பழிவாங்க கொலை பண்ணிருக்கா, நான் கிட்டத்தட்ட அந்த பொண்ணை நெருங்கிட்டேன்னு ஹீரோ போட்டு வாங்க. ஓ அப்ப அந்த பொண்ணு கிடைச்சா நீ அவளை அரெஸ்ட் பண்ணிடுவியா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், வேற என்ன பண்ண முடியும், அந்த பொண்ணு நியாயத்துக்காகவே பண்ணியிருந்தாலும் கொலை பண்றது தப்பு தானே, சோ அரெஸ்ட் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு ஹீரோ சொன்னா, நீ ஏன்டா அப்படி நினைக்கிற, இவனுங்களால அந்த பொண்ணு எவ்வளோ டார்ச்சர் அனுபவிச்சிருப்பா, டெய்லியும் தூங்காம அவ பட்ட வேதனைக்கு பதில் நாலு பேரையும் கொலை பண்ணிட்டு இப்போ எந்த தங்கு தடையும் இல்லாம நிம்மதியா வாழ முடிவு எடுத்திருப்பாள்ல, அவளை அப்படியே போக விட்டுற வேண்டியது தானே, அவளை ஏன் நோன்றன்னு ஹீரோயினும் உள்குத்தா. வேணா என்ன பிடிக்காதுன்னு சொல்றா. ஹீரோயின் தான் கொலையை பண்ணான்றது இன்னும் ஆதாரத்தோட ஹீரோவுக்கு தெரியலல்ல. சரி பாப்போம்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் வந்த ஹீரோ எதர்ச்சியா இவரோட போலீஸ் பேட்சை பார்க்க ஒரு சீன்ல ஹீரோயின் இந்த பேட்சை ஹீரோ கிட்ட கொடுத்துருப்பா இல்லையா, அப்படின்னா ஹீரோயினோட ஃபிங்கர் பிரிண்ட் இந்த பேட்ச்ல இருக்கணும், ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு யாரு தான் அவனு தெரிஞ்சுப்போமே அப்படின்னு பேட்ச்ல இருக்க ஃபிங்கர் பிரிண்ட்டை டேட்டா பேஸ்ல இருக்க பொண்ணுங்க லிஸ்டோட கம்பேர் பண்ணா நடுவுல காணாம போன சில ப்ராஸ்டியூட் பொண்ணுங்களோட கேஸ் ஃபைல் எல்லாம் ஹீரோ ஹீரோயின் கிட்ட கொடுத்து பார்க்க சொன்னாரு. அதுல கூட காணாம போன ஒரு பொண்ணு செத்துட்டதா ஹீரோ சொன்னாரு பாருங்க. அந்த பொண்ணோட ப்ரொஃபைல் தாங்க ஸ்கிரீன்ல வந்து நிக்குது. சோ இவ தான் ஹீரோயின். பேரு அடையாளத்தை மாத்திக்கிட்டு வேற ஒரு ஆளா வாழறா. உண்மை தெரிஞ்சு ஹீரோ ஹீரோயின் வீட்டுக்கு போனா வீட்டுல அவ மட்டும் இல்ல, ஒரு காகிதம் கூட காணோம். மொத்தமா மூட்டை கட்டிட்டு ஹீரோயின் ஊரை விட்டே கிளம்ப ரெடி ஆயிட்டா. அங்க இருந்தே ஹீரோ ஹீரோயினுக்கு போனை போட ஹீரோயினும் போனை அட்டன் பண்றா. பக்கத்துல தான் எங்கேயோ காருக்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்கா. அவ இருக்க இடத்துல கிராஸ் பண்ற ஆம்புலன்ஸ் அப்படியே ஹீரோ இருக்க இடத்துக்கும் வந்ததும் தெரிஞ்சு போச்சுல்ல பக்கத்துல தான் இருக்கான்னு. சோ ஹீரோ தேடி அலைஞ்சு திரிஞ்சு பெட்ரோல் பங்க்ல இருக்க ஹீரோயினையும் பாத்துறாரு. ஆனா கிட்ட போல கொஞ்ச தூரம் தள்ளி நின்னு, சொல்லுமா உன் வாழ்க்கையில என்னதான் நடந்துச்சு, நாலு பேரை கொலை பண்ற அளவுக்கு அப்படி உன் வாழ்க்கையில நீ என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அப்படின்ற கதையை கேட்டதும் ஹீரோயின் சொல்ல ஆரம்பிக்கிறா. சின்ன வயசுல இருந்தே ஹீரோயினோட குடும்பம் சரியில்லை, அவங்க கூட வாழறதுக்கு பதில் அனாதையா வாழறதே பெஸ்ட்னு விவரம் தெரியாத வயசுல வெளியே வந்துட்டா. வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த உலகம் எவ்வளவு விவரமானதுன்னு. வாழ வழி இல்ல, ப்ராஸ்டியூட் ஆயிட்டா. அப்போ ஒரு நாள் ரோட்டோரமா இருந்த ஹீரோயினை கேரி வந்து பிக்கப் பண்ணிருக்காங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சது ஹீரோயினுக்கு சோதனை. அடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் இல்ல, பல மாசமா ஹீரோயினை கட்டி போட்டு Gary first victim, second victim, Adam நாலு பேரும் சடங்கு நடத்துறன்ற ஒரு பேர்ல தடியை டமார் டமார்னு கீழே அடிச்சு பேக்ரவுண்ட்ல கிளாசிக்கல் மியூசிக்கை போட்டு விட்டு எத்தனையோ தடவை இந்த பொண்ணை சீரழிச்சிருக்காங்க. நினைச்சு பார்க்காத ஒரு நாள் ஃபர்ஸ்ட் விக்டிம் இருக்கான்ல, அவன் மட்டும் ஹீரோயின் கூட தனியா இருக்க அடிச்சுதுரா ஜாக்பாட்டுன்னு பக்கத்துல இருக்க ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து அவன் மூஞ்சிலே அடிச்சு கன்னத்துல காயத்தை ஏற்படுத்தின ஹீரோயின் ஒரே ஓட்டமா அங்கிருந்து ஓடிட்டா. எங்க திரும்ப அவனுங்க நம்மளை தேடி வந்துருவானுங்களோன்னு ஒரு பயம். சோ தன்னோட பேரு, ஊரு, அடையாளம், தோற்றம் எல்லாத்தையும் மொத்தமா மாத்திக்கிட்டு நடந்ததை மறந்துட்டு புது வாழ்க்கைய வாழவே ஹீரோயின் முடிவு எடுத்துட்டா. எங்க விட்டானுங்க? ஃபர்ஸ்ட் விக்டிம் தான் நாளுக்கு நாள் பணத்துல வளர்ந்து மேயர் கிட்ட வரைக்கும் ஃப்ரெண்ட் ஆயிட்டானே. அவன் மூஞ்ச ஒரு நாள் டிவி நியூஸ்ல பார்த்ததும் தன்னை டார்ச்சர் பண்ண நாலு பேர்ல ஹீரோயினுக்கு ஃபர்ஸ்ட் விக்டிமோட மூஞ்சி மட்டும்தான் தெரியும். அன்னைக்கு ஹீரோயின் அவன் மூஞ்சில ஏற்படுத்தின காயம் இன்னமுமே தழும்பா இருக்கு. எப்படி இவனுங்களை விடலாம்? இவனுங்க பண்ணதுனால நம்ம தினசரி தூங்க முடியாம தவிச்சிட்டு இருக்கோம். இவனுங்க மட்டும் சந்தோஷமா இருக்கலாமா? விட கூடாதரா. நாலு பேரையும் நாசம் பண்ணணும்னு முடிவெடுத்த ஹீரோயின் ஃபர்ஸ்ட் விக்டிமா போட்டு தள்ளுறப்போ அவங்கிட்டயே மீதி மூணு பேர் யாருன்னு அவங்களோட பேரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. ஹீரோயினோட பிளானு நாலு பேரையும் கொலை பண்ணிட்டு அவனுங்க பொண்ணுங்களை கடத்தி என்னெல்லாம் பண்றானுங்களோ அதை வெளி உலகத்துக்கு சொல்லணும். அப்பதானே செத்த அந்த நாலு பேரை பார்த்து யாரும் பாவப்பட மாட்டாங்க. அவனுங்க எவ்வளவு பெரிய கிரிமினல் கிட்டுன்னு தெரிஞ்சு அவங்கள கழுவி ஊத்துவாங்க. அதுதான் ஹீரோயினுக்கு தேவைப்பட்டது. இடையில ஹீரோ உள்ள வந்து ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் லவ்ஸ் ஆயிடுச்சா. கேஸை சால்வ் பண்ணலனா ஹீரோவுக்கு வேலையே போயிடுன்ற நிலைமை. சோ நம்ம நினைச்சதும் நடக்கணும், ஹீரோவுக்கும் வேலை போகாம இருக்கணும். அது ஹீரோ இந்த கேஸை சால்வ் பண்ணாதானே நடக்கும். மிடில்ல பிளானை சேஞ்ச் பண்ண ஹீரோயின் நம்ம கூட நினைச்சோம்ல, கேரி சாகிறதுக்கு முன்னால ஆடமை உசார் பண்றதுக்காக அவன் ரத்தத்தால செவுத்துல ஆடமோட பேர் எழுதிருக்கான்னு. அவனா அதை பண்ணலங்க. அந்த சொர்க்கவாசல் சொரிநாய அந்த மாதிரி பண்ண வச்சதே ஹீரோயின் தான். அப்பதான் ஹீரோ ஆடமோட பேரை பார்த்துட்டு அவங்கிட்ட போவாரு. நம்ம அவன் தான் எல்லாரையும் கொலை பண்ணான்ற மாதிரி காட்டிட்டு குற்ற உணர்ச்சியில அவனே தற்கொலை பண்ணிக்கிட்டான்ற பிம்பத்தை ரெடி பண்ணி கேஸை க்ளோஸ் பண்ணிடலாம், ஹீரோவுக்கும் நல்லது நடக்கும்னு தெல்ல தெளிவா பிளான் பண்ணி ஹீரோயின் கிளவரா எல்லாத்தையும் பண்ணிருக்கா. பிரஸ்ல இன்ஃபர்மேஷனை லீக் பண்ணது கூட ஹீரோயின் தான். இப்போ உனக்கு நான் தான் கல்பிரிட்னு தெரிஞ்சு போச்சு. எப்படியும் உன்னோட போலீஸ் புத்தி என்ன அரெஸ்ட் பண்ணாம விடாது. எனக்கு நடந்த அந்த கொடுமைக்கு அப்புறம் நான் ஒரு ஆளை உண்மையா லவ் பண்ணி ஒரு நைட்டுக்கு அப்புறமும் அவன் கூடவே இருக்கணும்னு நினைச்சேனா அது ஒன்னதான்டா. நமக்குள்ள இருக்க அந்த பாண்ட் அப்படியே இருக்கட்டும். இனிமேல் நான் கொலகாரி, நீ போலீஸ்ன்னு நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிளவு வேணாம். எப்படியோ ஒரு நாள் நீ என்ன பிடிப்பான்னு எனக்கு தெரியும். அந்த நாளைக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தூரத்துல நிக்கிற ஹீரோவை ஹீரோயின் பாத்துடுறா. ஹீரோவை காதலோட பார்த்த மேனிக்கே ஹீரோயின் கார் எடுத்துட்டு கிளம்புறப்போ படத்தோட கதை முடியுதுங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.